எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. அந்த காலத்துலங்க, அந்த காலத்தில் ஒரு கிராமம், ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தாருங்க. அவருக்கு வந்து ரெண்டு பசங்க. அந்த ரெண்டு பசங்களையும் வச்சுக்கிட்டு அவர் அவருடைய இருந்த இடத்த வச்சு, நிலங்களை வச்சு விவசாயம் பண்ணிக்கிட்டு நல்லா நிம்மதியாக இருந்தாருங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு நாள் வந்து திடீர்னு அவருக்கு வந்து உடல் நலமில்லாமல் போய் இறந்துட்டார். இறந்ததும் அந்த குடும்பமே அப்படியே திக்குமுக்காடி போயிடுச்சுங்க. அந்த குடும்பமே அவருடைய இதுலேயே ஆதரவுலேயே இருந்தவங்களா வேற ஒன்றும் செய்ய முடியாமல் ரொம்ப தடுமாறிட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு மாதிரியாக மீண்டு அந்த ரெண்டு பசங்களும் வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. அதே விவசாய வேலையை செய்ய ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேரும் கடுமையாக கஷ்டப்பட்டாங்க. அப்படி கடுமையாக கஷ்டப்பட்டாலும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஒழுங்காக சாப்பிட முடியுமான்னா சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல் போயிடுச்சு அந்த ஊரில். அந்த மாதிரிங்க கடுமையாக ரெண்டு பசங்க கஷ்டப்பட்டா கூட வயிறார சாப்பிட முடியல. ரொம்ப ரெண்டு பசங்களுக்கும் பாரு, அப்பா இருக்க வரலையும் நம்ம எப்படி வந்து நிம்மதியா, இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சே, இந்த ஊரில் வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டும் நம்ம வயிறார சாப்பிடக்கூட முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டானுங்க. அப்புறம் பெரிய பையன் யோசனை பண்ணி பண்ணி, தம்பி இது வந்து சரியாக வராது, நம்ம ஊர்லேயே இருந்தால் இதுக்கு மேலே சம்பாதிக்க முடியாது போல தெரியுது, அதனால் ஒரு வேலை செய்கிறேன், நீ மட்டும் வந்து இங்கே வேலை செஞ்சு ஏதாவது இருக்கிறத வச்சு குடும்பத்தை வந்து ஓட்டிக்கிட்டு இரு. நான் வந்து வெளியூருக்கு போகிறேன், கொஞ்சம் தூரம் வெளியூர் போய் நம்ம சம்பாதிக்க முடியுதான்னு பார்க்குறேன். நான் வந்து கொஞ்ச நாளைக்கு இருந்து சம்பாரித்து காசை கொண்டு வரேன், அப்புறமே நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்கிறாங்க. வேற வழி இல்லாமல் தம்பியும் வந்து அதை வந்து ஏற்றுக்கிறான். சரிங்கண்ணே, நீங்கள் வந்து பத்திரமா போயிட்டு வாங்க, போய் கொஞ்ச நாளைக்கு வந்து வெளியூர்லேருந்து வந்து சம்பாரித்து கொண்டு வாங்க பார்ப்போம், அப்புறமேலா வந்து நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு விட்டு தம்பியும் சொல்லிடுறாங்க. சரிண்டி அண்ணன் வந்து நடந்து ரொம்ப தூரங்க, ரொம்ப தூரம் வந்து நடந்து போயிடுறாங்க. ரொம்ப தூரம் போன பின்னாடி ஒரு சுமாரான ஒரு ஊர் வருதுங்க. அந்த ஊரில் வந்து விசாரிக்கிறான். இந்த மாதிரி நான் வந்து வெளியூர் இந்த ஊர்லேருந்து வர்றேன், எனக்கு வந்து ஏதாவது வேலை வேணும், இங்கே ஏதாவது வேலை கிடைக்குமா, யாரை பார்த்தா கிடைக்கும் அப்படிங்கும்போது அப்புறம் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு பண்ணையார் இருக்கார், அந்த பண்ணையாரை போய் பாருங்கள், பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வேலை தருவார் அப்படிங்கிறாங்க. சரி, நடந்து அந்த பண்ணையாருடைய வீட்டுக்கு போகிற அப்படிங்க. பண்ணையார் இருக்கார். பண்ணையார்கிட்ட போய் பணிவாக போய் வேலை கேட்குறாப்புல. ஏங்க நான் வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கேன், எனக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை இருந்தால் கொடுங்க, நான் செய்வேன். அப்படியா, சரி வா வா, பண்ணையார் சொல்கிறாருங்க, வா வா, நீ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்க, எனக்கும் வந்து ஒரு ஆள் தேவைப்படுது, ஆனால் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இல்லைங்க, நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்வேங்க, நீங்கள் என்னை நம்புங்க, நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் தட்டாமல் நான் செய்கிறேன். அப்படி கரெக்டாக செய்வியா? ஏன்னா வந்து இந்த வேலை தான் செய்வேன், இந்த வேலை தான் செய்ய மாட்டேன்னா என்கிட்ட சொல்லக்கூடாது. நான் சொல்கிற வேலை எந்த வேலையாக இருந்தாலும் செய்யணும். அந்த மாதிரி நீ செஞ்சேன்னு வச்சுக்க, ஒரு வருஷத்துக்கு வந்து இங்கே இருக்கணும். ஒரு வருஷம் பூரா இங்கே வந்து வேலை செஞ்சேன்னா, அந்த வேலையும் நான் செய்யலை, நான் சொல்கிற வேலை எல்லாமே தட்டாமல் செஞ்சேன்னா உனக்கு வந்து வருஷம் முடிஞ்சதுமே 3 பொற்காசுகள் தருவேன். ஒரு வருஷம் முடிஞ்சதுமே 3 பொற்காசு வந்து உனக்கு சம்பளம். ஆனால் நான் சொல்கிற வேலை ஏதாவது தட்டுன்னு வச்சுக்க, ஒவ்வொரு தட்டுற வேலைக்கும் ஒரு பொற்காசு கட்டாயிடும். அதாவது ஒரு வேலை வந்து இல்லைங்க இதில் செய்ய மாட்டேன்னு சொன்னால் ஒரு பொற்காசு போயிடும். அப்புறம் அந்த வருஷத்து வந்து 2 பொற்காசு தான் கிடைக்கும். இன்னொரு வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்க, இன்னொரு வேலை செய்ய மாட்டேன் இல்லை அது தெரியாதுன்னு சொல்லிட்டேன்னா அதுக்கு ஒரு பொற்காசு இந்த மாதிரி வந்து போயிடும். ஆனால் வருஷம் பூரா நான் சொல்கிறது பூரா எதுவும் தட்டாமல் செஞ்சேன்னு வச்சுக்க, உனக்கு வந்து 3 பொற்காசு கண்டிப்பாக உண்டு, வருஷம் முடிஞ்சுதான். சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா இவனுக்கு அப்போ தேவை வந்து வேலை, அவன் அந்த ஊருக்கும் புதுசு, வேலை கிடைக்கணுமே. சரிங்க பண்ணையார, நீங்கள் எந்த வேலை சொன்னாலும் நான் தட்டாமல் செய்யறேன், நான் வந்து இன்னைக்கே வந்து வேலைக்கும் ஜாயிண்ட் ஆகிடுறேன், நான் வந்து செய்கிற வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு பண்ணையால வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. நல்ல வேலை செய்கிறாங்க, சூப்பராக. அவர் சொல்கிற வேலை பூரா, அங்கே உள்ள பண்ணையில் இருக்கிற வேலை பூரா எந்த வேலையும் குறை இல்லாமல் பிரமாதமாக செய்கிறாங்க. அருமையாக வேலைகள்லாம் செய்கிறாங்க, எல்லா வேலையும் அப்படி இப்படி வேலை செஞ்சு ஒரு வருஷம் நெருங்கிச்சா, நாளைக்கு வந்து ஒரு வருஷம் முடிய போகுது.
நாளைக்கு வந்து ஒரு வருஷம் முடிய போகுதுங்க. பண்ணையார்ட்ட வந்து நிற்கிறாப்புல நின்று, முதலாளி இந்த மாதிரி வந்து நாளையோட எனக்கு ஒரு வருஷம் முடியுதுங்க, நான் போய் என் தம்பியை குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையும் போய் பார்க்கணும், அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த 3 பொற்காசுகளை கொடுத்தா நாளைக்கு வாங்கிட்டு வந்து நான் போயிடுவேங்க அப்படிங்கிறப்ப. ஆமாம், நாளைக்கு வந்து உனக்கு ஒரு வருஷம் முடியுதுல, உனக்கு 3 பொற்காசுகள் உண்டு, ஆனால் நீ நாளை காலையில் வா, நான் வந்து ஒரு 3 வேலை சொல்லுவேன், அதை வந்து தட்டாமல் செய்யணும், செஞ்ச சாயந்தரம் வந்து உனக்கு 3 பொற்காசுகள், நாளைக்கு சாயந்தரத்தோடு தான் உனக்கு ஒரு வருஷம் முடியுது, சாயந்தரம் வந்து 3 பொற்காசுகள் கொடுக்குறேன், ஆனால் நீ காலையில் வந்து நான் சொல்கிற வேலை 3 வேலையும் தட்டாமல் செஞ்சாதான் அந்த 3 பொற்காசுகள் கிடைக்கும், போயிட்டு நீ காலையில் வா அப்படின்றார். சரின்னு போயிடுறேன். மறுநாள் காலையில் பண்ணையார்ட்ட வந்து வர்றாப்பிள்ளைங்க, ரொம்ப சந்தோஷமாக வர்றாப்புல. சரி, இன்னைக்கு வந்து சாயந்தரம் வந்து நம்மளுக்கு 3 பொற்காசுகள் கொடுத்துருவாரு, வாங்கிட்டு நம்ம ஊரில் போய் எல்லாத்தையும் போய் பார்க்கலான்னு சொல்லி சந்தோஷமாக வர்றாங்க. வந்து பண்ணையார நீங்கள் சொல்லுங்க, ஏதோ 3 வேலை செய்யணும் நீங்களே சொல்லுங்க. இவருடைய கெட்ட எண்ணம் வந்து அவனுக்கு வந்து பாவம் தெரியலைங்க. இந்த பண்ணையார் வந்து அப்படித்தான், என்ன உள்ளூரில் வந்து இவனுக்கு ஆளே கிடைக்காது, இந்த மாதிரி வெளியிலிருந்து யாராவது வந்து இழிச்ச வந்து மாட்டினாதான் அது தெரியாமல் வந்து சந்தோஷம் வந்து கேட்குறாப்புல, சொல்லுங்க பண்ணையார அப்படின்னு தான். சரி கரெக்டு, மொதல் வேலை வந்து இந்த பாரு நான் காமிக்கிறேன் பாரு, அங்கே வந்து அந்த 3 பீங்கா ஜார் இருக்குல்ல, 3 பீங்கா ஜார், ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குது அல்லவா? அந்த பெரிய ஜாரை வந்து எடுத்து சின்ன ஜாருக்குள்ளே போடணும். இவனுக்கு ஒன்றுமே புரியல, ஏங்க இது சின்ன ஜாரு, அது வந்து பெரிய ஜாரு, அது எப்படிங்க அதை வந்து இதுக்குள்ளே போட முடியும்? நீ மறுத்து பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, இப்போ மறுத்து பேசுறதுனால உனக்கு ஒரு பொற்காசு கட்டு, நான் என்ன வேலை சொன்னாலும் செய்யணும்னு தான் சொல்லியிருக்கேன், நீ ஏன் மறுத்து பேசுற? இப்போ மறுத்து பேசுறதுனால ஒரு பொற்காசு வந்து கட்டாயிருச்சு, இப்போ 2 தான் இருக்கு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, அடாடா இவர் வந்து ஏதோ சூழ்ச்சியோட தான் வேலை செய்கிறாரு அப்படின்னு. சரிங்க, ரெண்டாவது வேலை என்ன வேலைங்க, அதையாவது சொல்லி தொலைங்க அப்படிங்கிறப்ப. ரெண்டாவது வேலை ஒன்றும் இல்லை, இந்த பக்கத்தில் இருக்குல்ல அந்த ஓலை குடிசை இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து நெல் பூரா ஈரமாக இருக்கு. அந்த ஓலை குடிசையில் உள்ள நெல் இருக்கு, ஈரமாக இருக்கு. அதை வந்து காய வைக்கணும். ஆனால் அந்த குடிசையை விட்டு வெளியே எடுக்கக்கூடாது.
அந்த ஈரமான நெல்லை குடிசையில் இருக்கு, அதை வந்து உள்ளேயே வச்சு காய வைக்கணும், அதை வந்து வெளியெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது. ஏங்க அது எப்படிங்க முடியும்? வெளியே கொண்டு வந்தால் தானே காயும். பாரு, இப்போ மறுத்து பேசுகிறவர். நான் என்ன சொன்னேன்? நம்ம நிபந்தனை என்ன? நான் வந்து எது சொன்னாலும் செய்யணும், நீயும் செய்யற என்ன? நீங்க எந்த வேலை சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னேல. அதனால இப்போ இதுவும் மாட்டேன்டல, இது மறுத்து பேசுனால 2 பொற்காசு போயிடுச்சு. அப்பதான் இவனுக்கே கலக்கமாகுது. ஆஹா, இவர் பண்ணையார் வந்து ஊருக்கு வந்து வெறுங்கையோடு தான் அனுப்புவார் போல தெரியுது. சரி, மூணாவது வேலை என்ன வேலையான்னு சொல்லுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை, அந்த மாதிரிலாம் அல்ல, இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை. இப்போ என்னுடைய உடம்புல என் தலை இருக்குல்ல, அந்த தலையை மட்டும் எவ்வளவு எடை இருக்குன்னு சொல்லணும். என்னென்ன தலையை மட்டுமா? ஆமாம். ஏங்க அதை மட்டும் எப்படின்னு சொல்ல முடியும்? மறுத்து பேசக்கூடாதுன்னு இருக்குல்ல, மறுபடியும் பார் மறுத்து பேசுகிறவார். அதனால உனக்கு 3 பொற்காசு கட்டாயிடுச்சு, நீ கிளம்பி ஊருக்கு போக வேண்டியதான், உனக்கு காசுலாம் கிடையாது. புஷ்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு வருஷம் பூரா கஷ்டப்பட்டோம், ஒரு வருஷம் பூரா கஷ்டப்பட்டு இந்த மாதிரி பண்றாரு இந்த பண்ணையாரு அப்படின்னு சொல்லி பண்ணையாரை பிடிச்சி திட்டி போட்டு, நீங்க இந்த மாதிரி தாங்க ஒவ்வொருத்தரும் ஏமாத்துவீங்க போல தெரியுது. நான் ஒரு வருஷம் உங்களுக்காக நீங்க சொன்ன வேலை பூரா நான் செஞ்சேனே, ஒண்ணுமே கொடுக்காம வெறுங்கையோடு அனுப்புறீங்களே அப்படின்னு சொல்லி பண்ணையாரை திட்டி போட்டவன் வருத்தத்தோட ஊருக்கு கிளம்புறாங்க. கிளம்பி போய் தம்பிகிட்ட போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்றான். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு பண்ணையாரு, அந்த பண்ணையார்ட்ட ஒரு வருஷம் வேலை செஞ்சேன், 3 பொற்காசு தரேன்டாரு. கடைசி நேரத்தில் கடைசி நாளில் இந்த மாதிரி 3 கேள்வி கேட்டு எனக்கு 3 பொற்காசு இல்லாமல் பண்ணிட்டாரு, வெறுங்கையோடு அனுப்பிச்சிருக்காரு. நான் ஒரு வருஷம் பாடுபட்டது வந்து வீணா போயிடுச்சுன்னு சொல்லி தம்பிட்டு வந்து ரொம்ப தூரம் சொல்லி அழுகிறாப்புல. அப்போ தம்பி, இல்லை இல்லை, அந்த பண்ணையார் வந்து கோல்மால் பண்ணையார் போல தெரியுது, உனக்கு வந்து சரியாக வராது, எனக்கு தான் சரியாக வரும், நீ இரு, நீ கரெக்டாக சொல்லியிருக்கேன், எந்த ஊர் என்ன எந்த பண்ணையார் எல்லாம் சொல்லி நான் வந்து போகிறேன். இல்லை நீ போனாலும் வீணாக தான் போகும், கையில் காசு கிடைக்காது. இல்லை இல்லை நான் போய் பார்க்குறேன், நான் போய் அவர்கிட்ட வந்து வேலை செய்யறேன், செஞ்சு அவர் நம்மளை எப்படி ஏமாத்துறாருன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அண்ணன் சொல்லி போட்டு தம்பி கிளம்பி எல்லாம் செஞ்சால் கரெக்டாக அதே ரூட்டில் போய் அதே பண்ணையார்ட்ட போய், ஆனால் அவங்க தம்பின்னு சொல்ல, ஏற்கனவே வேலை பார்த்தாப்புல அவருடைய தம்பி தான் நானும் சொல்லாமல் சும்மா போய் வேலையை போய் கேட்குற மாதிரி, ஏங்க இந்த மாதிரிலாம் வெளியூருங்க, எனக்கு வந்து வேலை வேணுங்க, ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி பண்ணையார்ட்ட கேட்க, அவரும் ஆமாம் ஆமாம் பண்ணையார் வேலை தானே, நீ கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்க, வா உனக்கு வந்து நான் வேலை தர்றேன். ஆனால் நான் வந்து வேலைக்கு வைக்கிற எல்லாத்துக்குமே ஒரு நிபந்தனை ஒன்று கொடுப்பேன். என்னன்னா, ஒரு வருஷம் பூரா வேலை செய்யணும், ஒரு வருஷம் முழுசாக வேலை செய்யணும். செஞ்சு முடிச்சிட்டா நான் சொல்கிற வேலை எந்த வேலையும் தட்டாமல், நான் சொல்கிற வேலை எந்த வேலையுமே தட்டாமல் ஒரு வருஷம் பூரா செஞ்சு முடிச்சிட்டா 3 பொற்காசுகள் கொடுப்பேன். வேலையை தட்டினேன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வேலை தட்டி விடுற வேலை ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு பொற்காசு கட்டாயிடும். இல்லைங்க இந்த வேலை நான் செய்ய மாட்டேன்னு சொன்னேன்னா ஒரு பொற்காசு போயிடும். இதுதான் நம்ம நிபந்தனை. வேலை செய்யறியா? ஆ செய்யறீங்க, நீங்கள் சொல்கிற வேலை எந்த வேலையை இருந்தாலும் நான் செய்கிறேன், எதையுமே தட்ட மாட்டேன். சரி, அப்போ நீ வேலை யாருமே நீங்கள் அவனும் வேலை செய்கிறாங்க. அப்படி இப்படின்னு செஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுது. நாளைக்கு வந்து ஒரு வருஷம். சரி, ஒரு பண்ணையார் சூழ்ச்சியை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பண்ணையார்ட்ட போகிறாப்புல. முதலாளி, இந்த மாதிரி நாளையோட ஒரு வருஷம் முடியுது, எனக்கு சொன்ன மாதிரி 3 பொற்காசுகளை கொடுத்தீங்கன்னா நான் வந்து வாங்கிட்டு ஊருக்கு போயிடுவேங்க. சரி சரி, நாளையோட முடியுதுல, நாளைக்கு சாயந்தரம் தானே முடியுது, நீ காலையில் வா, ஒரு 3 வேலை இருக்குது, சும்மா சின்ன வேலை தான், அந்த 3 வேலையை நீ செஞ்சிரு. செஞ்சுட்டா சாயந்தரம் உனக்கு 3 பொற்காசுகள் தர்றேன், வாங்கிட்டு ஊருக்கு போயிடலாம். ஆ சரிங்க, நான் காலையில் வர்றேங்க அப்படின்ட்டு போயிட்டு மறுநாள் காலையில் வர்றாங்க. வந்தால் அதே மாதிரி பண்ணையார் வந்து அவர் அதாவது தெரியுமில்ல, இவனுக்கு தான் அன்னைக்கு சொல்லியிருக்கான்ல எல்லா விவரமும், இந்த மாதிரி வந்து நீ வந்து 3 வேலை செய்யணும், ஆனால் தட்டாமல் செய்யணும். அந்த வேலை செய்ய மாட்டேன் செய்ய தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டேன்னா உனக்கு பொற்காசுகள் கட்டாயிடும். முதல் வேலை வந்து இந்த பாருங்க, 2 ஜார் இருக்கு பாருங்க, பளிங்கு ஜார் 3 2 ஜார் இருக்குல்ல, ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குது. அந்த பெரிய ஜார் எடுத்து சின்ன ஜாருக்குள்ளே போடணும். அப்படிங்களா, இதுதானே செஞ்சிடலாங்க அப்படின்னு போய் 2 ஜார் எடுக்கிறாங்க. 2 ஜார் எடுத்து சின்ன ஜாரை பக்கத்தில் வச்சுக்கிறாப்புல, பெரிய ஜாரை ஒரே அடி, அங்கே ஒரு கட்டை இருக்குது, கட்டையை எடுத்து ஒரே அடி உடைஞ்சி. பண்ணையார் முழிக்கிறார், ஏ இன்னும் அடிச்சு உடைக்கிற, சின்ன ஜாருக்குள்ள பெரிய ஜார் உள்ளே போகணும், எப்படி போவோம் இருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அள்ளி உள்ளே போடுறோம். அந்த உடைஞ்ச துண்டுகள்லாம் இருக்கும்ல பெரிய ஜாரு, எல்லாத்தையும் சின்ன ஜாருக்குள்ளே போட்டு இந்தாங்க, சின்ன ஜாருக்குள்ளே பெரிய ஜார் போயிடுச்சு. இவருக்கு வந்து பண்ணையார் வந்து யோசனை பண்ண, என்னடா இவன் ஒரு டைப்பானவெல்லாம் இருக்கானே அப்படின்னு. சரி, ரெண்டாவது வேலையை சொல்லுங்க முதலாளி அப்படிங்கிறாப்புல. ரெண்டாவது வேலை வந்து பக்கத்தில் அந்த கூரை வீடு இருக்குல்ல, ஆமாம், அந்த கூரைக்குள்ளே வந்து ஈரமாக நெல் இருக்குது. ஆனால் அந்த நெல்லை வந்து காய வைக்கணும், அதை வெளியே எடுக்கக்கூடாது. நெல்லை எதையுமே வந்து வெளியே எடுக்கக்கூடாது, வெளியே எடுக்காமல் நெல்லை காய வச்சிடணும். அப்படிங்களா, அவ்வளோதானே, இந்த பாருங்க கிடுக்கிடுன்னு மேலே கூரை மேலேயே கூரை பூரா பிச்சு போட்டாங்க. ஏன் என்ன கூரை பிக்கிற, நெல்லை வந்து வெளியே எடுக்காமல் காய வைக்கணும்ல, அப்படி எப்படி காய வைக்கிறது சொல்லுங்க.
இப்போ நெல்லை வந்து காய வைக்கணும், வெளியே போய் எடுக்கக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி கூரை பிச்சுட்டா வெயில் பூரா உள்ளே போகும், நெல் காஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லி எல்லா கூரையும் மழை மழை மழைன்னு பிச்சு போட்டாங்க. இவர் பண்ணையாருக்கு ஒன்றுமே சொல்ல முடியல, திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறார். சரி வந்தான், நெல் காய்ச்சி கொஞ்ச நேரத்தில் அப்படி மூணாவது வேலையை சொல்லுங்க அப்படிங்கிறான். மூணாவது வேலை வந்து இப்போ என்னுடைய உடம்புல என்னுடைய தலை இருக்குல்ல, அந்த தலை மட்டும் எவ்வளவு எடை இருக்குது அப்படின்னு கரெக்டாக துல்லியமாக எனக்கு சொல்லணும். அப்படி இவ்வளோ தானே அப்படின்னு மலை மலை போகிறாங்க. அப்போ அந்த தோட்டத்துக்குள்ளே போனால் ஒரு பெரிய பூசணிக்காய் ஒன்று இருக்குது. அந்த பூசணிக்காவை பறித்து கொண்டு வர்றான். பறித்து கொண்டு வந்துட்டு அந்த பூசணிக்காய் பெரிய வெட்டுறதுக்கு வந்து கத்தி வேற கையில் வச்சுருந்தான். அதோடு அப்படி வர்றான். வந்து பண்ணையார, இந்த பூசணிக்காய் இருக்குல்ல, இந்த பூசணிக்காய் வந்து உங்களோட தலையடைக்கு கரெக்டாக இருக்கும். இந்த நான் கையில் தராசு கொண்டு வந்துருக்கேன், வச்சு வேணாலும் பார்த்துடலாம். கையில் தராசு இருக்குது. ஒரு பக்கம் வந்து அந்த பூசணிக்காய் வச்சு ஒரு பக்கம் உங்கள் தலையை வெட்டி வச்சோம்னா கரெக்டாக இருக்கட காமிக்கிறோம்னு சொல்லி கத்தி எடுக்கலாம். என்னடா இருங்க, அப்போ தலையை வெட்டினா தானே தலையை மட்டும் எடை போட முடியும். தலையை வெட்டி எடுத்தால் தான் எடை போட முடியும். ஒரு தட்டில் வந்து உங்கள் தலையை வச்சு ஒரு தட்டில் வந்து பூசணிக்காய் வச்சா கரெக்டாக இருக்கும், நீங்களே பார்த்துக்கலாம். பண்ணையார் வந்து அலற ஆரம்பிச்சிட்டாரு. ஆஹா, இவன் வந்து நம்மளை விட அதி புத்திசாலியாக இருப்பான் போல தெரியுது, நம்மளவே காலி பண்ணிடுவான் போல தெரியுது அப்படின்னு சொல்லி, என்னடா அப்படின்னா, அம்மா இப்போ உங்கள் தலையை வெட்டினா தானே வந்து எடை எவ்வளோன்னு கரெக்டாக சொல்ல முடியும் அப்படிங்கும்போது, இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சொல்லு, நீ சொல்லு அப்படிங்கும்போது அப்புறம் சொல்கிறான் அவன், நீங்கள் வந்து என்ன வேலை பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஏற்கனவே உங்கள்கிட்ட வந்து போன வருஷம் வந்து வேலை செஞ்சு என்னுடைய அண்ணன் தான் எல்லா விவரமும் சொன்னாப்புல, அதனால தான் தைரியமாக நான் வந்தேன். என்ன மரியாதையாக வந்து எனக்கு சொன்ன 3 பொற்காசுகளும் எங்கள் அண்ணனை ஏமாத்தின 3 பொற்காசுகளும் மொத்தம் 6 பொற்காசுகளையும் கொடுத்தீங்கன்னா உங்களையே தலையை வெட்டாமல் விட்டு போட்டு போவேன். இல்லை நிபந்தனைப்படி நான் எடை போட்டு தான் தலையை சொல்லணும் அப்படின்னா காலி பண்ணிடுவேன். என்ன சொல்கிறீங்க அப்படிங்கும் மரியாதை வந்து அவரும் வந்து சரி சரி இவன்கிட்ட வந்து சமாளிக்கலாம் முடியாதுன்னு 6 பொற்காசுகளையும் கொடுக்குறாரு. இவன் சந்தோஷமாக வாங்கிட்டு ஊருக்கு வந்து போய் சேர்றான். பார்த்தீங்களா, புத்திசாலித்தனம் தான் இங்கே வந்து வேலை செய்யுது. அது இந்த மாதிரி வந்து பண்ணையார்கிட்டலாம் வந்து வேலை செய்யணும்னா ரொம்ப புத்திசாலித்தனம் வேணுங்க. இல்லைண்டாலாம் வந்து வேலை செஞ்சு கூலி வாங்குறதே கஷ்டமாக போயிடும். இவர் இதே மாதிரி தான் எல்லாத்தையும் வேலைக்கு வச்சு சும்மாவே சம்பளம் கொடுக்காமையே ஏமாற்றிட்டு இருந்திருக்காரு. அந்த பண்ணையாருக்கு வந்து இப்போதான் அறிவு வந்திருக்கு. இந்த இவன் வந்து தான் அந்த அறிவை வந்து கொண்டு வந்திருக்கான்.
இவன் மேல தப்பே இல்லைங்க. யாருக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படிதான் சொல்ல வைக்கணும். என்ன சொல்றீங்க? சரிங்க, இந்த கதையை முழுசா கேளுங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமாண்டில் சொல்லுங்க. வேறொரு இதே மாதிரி நல்ல கதையோட மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.